சிங்க நல்ல உறங்குவானோ சாமி உறங்குவானோ அங்க உறங்குவானோ.
டி டி டி. ஆறாவது முட்டையிலே மாரியம்மா தான் பிறந்தாள்.
ஒராவது முட்டையிலே மாரியம்மா தான் பிறந்தாள்.
இரண்டாவது முட்டையிலே காளியம்மா பிறந்தாள் அம்மா.
இரண்டாவது முட்டையிலே காளியம்மா பிறந்தாளம்மா.
மூணாவது முட்டையிலே முத்தாளம்மா பிறந்தாள் அம்மா.
அங்க மூணாவது முட்டையிலே முத்தாரம்மா பிறந்தாளம்மா.
நாலாவது முட்டையிலே அமைச்சியாறு பிறந்தாள் அம்மா.
நாலாவது முட்டையிலே அமைச்சியாரு பிறந்தாளம்மா.
டி டி டி. அஞ்சாவது முட்டையிலே அழகு நாச்சி பிறந்தாள் அம்மா.
அங்க ஐந்தாவது முட்டையிலே அழகு நாச்சி பிறந்தாளம்மா.
ஆறாவது முட்டையிலே பரம சக்தி பிறந்தாள் அம்மா.
அங்க ஆறாவது முட்டையிலே பிரம்ம சக்தி பிறந்தாளம்மா.
ஏழாவது முட்டையில
அங்கே முட்டையிலே
சந்தனம் மாறி பிறந்தாளம்மா.
அங்க ஏழாவது முட்டையிலே
முட்டையில
அங்கே சந்தன மாறி பிறந்தாளம்மா.
ஏழு முட்டைகளிலிருந்து பிறந்திருக்கின்ற போது என் தாயான ஈஞ்சார் நடுவப்பட்டியிலே வீட்டிருக்கும் வடக்கு முக நோக்கியுள்ள வடிவழகி மாரியம்மா அவ முத முட்டையிலிருந்து எப்படி அழகுடையவளாக பிறந்திருக்காள் தெரியுமா?
ஆமா, எப்படி ஐயா?
இந்த அம்மா பிறந்திருக்கான்னு சொன்ன போது என்னை பெற்ற தாய்மார்களே, உங்க திரு உரு வாயை திறந்து ஒரு குலவை ஒண்ணு போடுங்கம்மா. நீங்க போடாதங்க, அவங்க போடட்டும், போடுங்கம்மா. பகவானுடைய கிருபையினால அந்த காளி அம்மா மாரியம்மா பிறந்திருக்கும் போது அந்த மாரி அம்மாளுடைய பேர் அழக போய் நான் பார்த்தேனே, அவ எப்படி அழகுடையவளாக இருக்கா தெரியுமா?
சரி.
பத்தரமாத்து தங்க ஒட்டி ஆனம்மா, ஒட்டி ஒட்டி ஆனம்மா, மாரியே பார்க்க பதினாயிரங்கள்.
அங்கே பத்திர மாச தங்க ஒட்டியானம்மா ஒட்டியானம்மா அவளை பார்க்க பதினாயிரங்கள் வேண்டுமா? அன்னை அழக பார்க்க பதினாயிரங்கள் வேண்டுமா?
சடக்குச்சி சடப்பிள்ளை சடனாகோ ராக்கொடியா,
அங்க சடக்குத்தி சட பிள்ளை சடகா சீராக்கடியா.
மூக்கில பில்லாக்கி மோகரத்தின மாலையம்மா,
அங்க மூக்கில பிள்ளாக்கி மோக ரத்தன மாலைகளா.
கழுத்துல கழுத்துல காசு மாலை காசு மாலை,
அப்படி போடு சொல்லையா சொல்லு. அங்கே காசு மாலை
ஏ கண்ணாடி வளையல்களா வளையல்களா.
அங்கே கழுத்தினில காசு மாலை காசு மாலை காசு மாலை.
கண்ணாடி வளையல்களாம் வளையல்களாம்.
அப்பேற்பட்ட அழகுடைய இந்த மாரியம்மா பேரழகுடையவளாக இருக்கா. அது மட்டுமா, ஓலைப்பூவு சையலிலே ஒரு பாகம் முடியழகு, பள்ளி கொடி வளைந்தது போல் வளைந்த ரெண்டு காதழகு, எள்ளு பூவு பூத்தது போல்
அங்கே போத்ததே போல்
இரண்டு நாசே கண்ணழகா
எல்லையினல் போத்ததே போல்
பூத்தது போல்.
எல்லோரோட அழகா.
மூணாம் பிறை சையலிலே முகத்தினுடைய வடிவழகு, ஏந்தோ நல்ல சனங்கள் ரெண்டு இந்திராணி மார்பழகு, சித்தோடுக்கு கடைந்தது போல்
அங்கே கடைததி போல்
சேலை கட்டும் இடையழகா
எத்தோடுக்கே கடைததி போல்
கடைந்தது போல்.
அங்கே சேலை கட்டும் இலை அழகா.
ஆமையில சையலிலே அடிவயிறு ரெண்டழகு, கட்டிலுக்கால் கடைந்தது போல் கணைக்கால் ரெண்டழகு, முத்து நல்ல பதித்தது போல்
வயததி போல்
பத்து நல்ல விரலழகா
போத்து நல்ல வயததி போல்
பதித்தது போல்.
அன்னையோட வடிவழகா.
அப்படி அழகுடையவாளாக இருக்கக்கூடிய ஆயிரம் கண்ணுடைய மாரியம்மா காளியம்மா கொலுவிருக்கும் போது அந்த ஈஸ்வரிகள் ரெண்டு பேரும் பார்த்தாங்க. ஏ அக்காவாடி தங்கைவாடி, ஒரு வயது இரு வயது மொத்தம் மூன்று வயதாச்சு.
ஆமாக்கா.
ஐந்து வயதிலே அரிய கலை கற்றோம், பத்து வயதிலே பலகலையும் கற்றோம்.
கற்றுவிட்டோம்.
அப்படி அழகுடையவளாக இருப்பதை கண்டால் அந்த பார்வதி தேவி,
சரி,
பார்வதி தேவி படியளக்கும் பகவான் பரமேஸ்வரனை பார்த்து கேட்கா, பகவானே நீங்க படியளக்க போறீங்களே, நீங்க போகும்போது என்னை விட அழகான பெண்ணை இந்த உலகத்துல எங்கேயாவது பார்த்ததுண்டா?
எப்படி கேட்கிறாய்? படியளக்கும் பரமேஸ்வருடைய சம்சாரத்தை கேள்வி கேட்கலாமாம்மா?